ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி மணக்க மணக்க கம கம கமன்னு மசாலா அரைச்சி விட்டு அயில மீன் தலைக்கறி குழம்பு தான் வைக்க போகிறேன். சாதம் இட்லி தோசையோடு சேர்த்து சாப்பிடும்போது அம்புட்டு ருசியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இதுதான் அயில மீன். இதில் முள் அதிகமாக இருக்காது, நடுமுள் மட்டும்தான். டேஸ்ட் சூப்பராக இருக்கும் இந்த மீன் கறி. ரெண்டாக கட் பண்ணிவிட்டு தலைப்பகுதி தனியாக உடம்பு பகுதி தனியாக வாங்கிட்டு வந்தாங்க. இதில் உப்பு, மஞ்சள் தூள், எலுமிச்சப்பழம் சேர்த்து நல்லா அலசிட்டு தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். உடம்பு பகுதியை தம்பிங்களுக்கும் பாப்பாவுக்கும் வறுத்து கொடுத்துருவேன். தலைக்கறி மட்டும்தான் நான் இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறேன். வாங்க இனி அயில மீன் தலைக்கறி குழம்புக்கு தேவையான மசாலா வறுத்துக்கலாம். கடாயில் 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். பாதி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 7-8 பல் பூண்டு, 10 சின்ன வெங்காயத்தை முழுசாக தொளிச்சு சேர்த்துக்கலாம். 2 நிமிஷத்துக்கு எண்ணெயிலேயே நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதோட நல்லா ஒரு கைப்பிடி துருவன தேங்காவை சேர்த்து எண்ணெயிலே நல்லா வணக்கி விட்டுக்கலாம். தேங்காய் நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போ இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் வரமிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். அடுப்பு கண்டிப்பாக சிம்மில் தான் இருக்கணும், இல்லைனா சேர்த்த மசாலா எல்லாமே கருகிடும். நல்லா வணக்கி விட்டாச்சு. இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். வேறு ஒரு கடாயில் 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா மீன் குழம்பு இன்னுமே டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் தாளிப்பு வடகம் என்கிட்ட இருக்குது, அதை சேர்த்து தாளிப்பு கொடுத்துக்கிறேன். தாளிப்பு வடகம் கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 20 பல்லு பூண்டை முழுசாக தொளிச்சு சேர்த்து நல்லா செவ்வரை வணக்கி விட்டுக்கலாம். பூண்டு நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் 20 சின்ன வெங்காயத்தை உரலில் நல்லா தட்டிட்டு அதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே 5 வரமிளகாய் சேர்த்து வெங்காயம் நல்லா செவ்வரை வர வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். உரலில் தட்டி சேர்த்து மீன் குழம்பு வைக்கும் போது அம்புட்டு சுவையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் 2 தக்காளி பழத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையுமே சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம்.
தக்காளி பழம் நல்லா இந்த மாதிரி குழைய வணங்கி வரணும், அப்போ தான் டேஸ்டியாக இருக்கும் குழம்பு. வறுத்த மசாலாவை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சிக்கணும். அரைச்ச மசாலாவை தாளிப்போட சேர்த்துக்கலாம். கெட்டியான புளி கரைசல் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையுமே சேர்த்துக்கலாம். இது கூடவே மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், மூடி போட்டுடலாம். நல்லா கொதித்து வரட்டும். மீன் குழம்பு நல்லா சல சல சலன்னு கொதித்து வந்துருச்சு. மனம் அப்படி சூப்பராக இருக்கும். இப்போ அலசி எடுத்து வச்சுருக்கிற அயில மீன் தலைக்கறியை சேர்த்துடலாம். அதோட கொஞ்சம் மீன் முட்டைகளும் இருந்துச்சு, அதையுமே சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இதோட கூட ஃபைனலாக 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டுடலாம். 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயும் 5 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேம்லேயும் கொதிக்க வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். மீனும் கரைஞ்சி போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், என்னோடய ஸ்டைலில் அயில மீன் தலைக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Okay, bye.